அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நம்ம என்ன விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்மள அதிகமான ஊர்கள்ல ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு ஒரு ஆள் வச்சிருப்பாங்க. அவங்க தான் வந்து குளிப்பாட்டுவதை வழக்கமாக இருக்கும். அது தவறுன்னு சொல்ல வரல. ஆனா ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு முன் வர வேண்டியது அவங்களுடைய உறவினர்கள் தான். ஆனா இந்த உறவினர்கள் சிலர் ஜனாசாவை குளிப்பாட்ட வராததுக்கு காரணம் ஒன்று பயமாக இருக்கும், இல்லைனாக்கா அவங்களுக்கு குளிப்பாட்டக்கூடிய முறை தெரியாமல் இருக்கும். ஜனாசாவை குளிப்பாட்டுற விஷயத்துல நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னாக்கா அவங்க இன்னைக்கு மையத்து, நாளைக்கு நம்ம. ஏன்னா நம்ம ஒவ்வொருவரும் மரணத்தை சந்திச்சு தான் ஆகணும். மரணம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. அடுத்தது குளிப்பாட்டக்கூடிய முறை தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம ஒவ்வொருத்தவங்களும் அதனுடைய முறையை தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ரொம்பவுமே அவசியமாக இருக்குது. ஏன்னா அந்த உறவினர்கள் குளிப்பாட்டினாதான் அது ரொம்பவுமே சிறந்ததாக அமையும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா, நம்மளுடைய நம்ம சின்ன வயசுல நம்மளுடைய அம்மா நம்மளை எந்த அளவுக்கு ஒரு அழகான முறையில குளிப்பாட்டி நமக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றினாங்களோ, ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம திரும்ப அம்மாவுக்கு செய்யக்கூடியதுக்கு அந்த தருணத்தை ஒரு பாக்கியமாக நினைச்சுக்கிட்டு, இறந்தவர் நம்முடைய அம்மாவாக இருக்கலாம், நம்மளுடைய பெரியம்மா, சின்னம்மா, இது போன்ற எந்த ஒரு உறவுல இருந்தாலும் சரி, அந்த ஜனாசாவுக்கு ரொம்பவுமே நெருக்கமானவங்க நின்று குளிப்பாட்டினாங்கன்னா தான் அது ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். ஆனா ஒருவேளை குளிப்பாட்டக்கூடிய முறையும் தெரிஞ்சு குளிப்பாட்டுவதற்கான ஆசையும் இருந்தும் அந்த ஜனாசாவுடைய உறவினர், அதாவது இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, அந்த ஜனாசாவுடைய மகள் அவங்களுக்கு எல்லா முறைகளுமே தெரிஞ்சாலும் கூட அந்த குளிப்பாட்டக்கூடிய அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு வந்து குளிப்பு கடமையான நிலையில இருந்துச்சுன்னா சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, சுத்தமான நிலையில உள்ளவங்க தான் ஜனாசாவை குளிப்பாட்டணும். குளிப்பு கடமையான நிலையில், அதாவது இப்போ வந்து ஆஹ் ஹைலு இந்த மாதிரியான நேரங்கள்ல வந்து ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்கு அந்த ஒரு நெருங்கிய உறவினராக இருந்தாலும் கூட அவங்களுக்கு அனுமதி இல்லை, ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடியவங்க தூய்மையான நிலையில இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து குளிப்பாட்டக்கூடிய முறையும் தெரிஞ்சு ரொம்பவுமே நெருக்கமான உறவா இருந்தா கூட அந்த நேரத்துல ஜனா அந்த மையத்துக்கு பக்கத்திலேயே வர விடாத அளவுக்கு நீ இதை வந்து எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்ட்டு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதாவது குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடியவங்க ஜனாசாவை குளிப்பாட்டலாமா கூடாதா அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். குளிப்பு கடமையானவர் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் நல்லாவே விளக்கி காட்டியிருக்காங்க. இப்ப குளிப்பு கடமையான நிலையில சில செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்ட்டு நம்மளுடைய maargam நமக்கு தடை செஞ்சிருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, நம்ம தொழக்கூடாது, காபாவை தவாப் செய்யக்கூடாது. இதை தவிர மற்ற ஹாஜிகள் செய்யும் எல்லா அமல்களையும் நம்ம செய்யலாம்.
மூன்றாவது, ஹைலு மற்றும் நிஃபாஸ் ஏற்பட்டு விட்டால் அதை விட்டு தூய்மையாகும் வரை நம்ம தொழக்கூடாது, நோன்பு வைக்க கூடாது. ஹைலு அல்லது நிஃபாஸ் உள்ள பெண்கள் கணவனுடன் உடலுறவு கொள்ளக்கூடாது. அதை விட்டு தூய்மையாகிய பின்னே குளிப்பு கடமையை நிறைவேற்றிய பின்பு கணவன் மனைவி சேர்ந்து கொள்ளலாம். ஸோ அதனால ஜனாசாவை குளிப்பாட்ட கூடாது அப்படின்னு அல்லாஹும் சரி அல்லாஹ்வின் தூதரும் எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு சொல்லி காட்டல. ஸோ இப்போ இந்த ஒரு விஷயத்திலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, குளிப்பு கடமையானவர்களும் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களும் ஒழு இல்லாதவர்களும் யார் வேணாலும் ஜனாசாவை குளிப்பாட்டலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த மாதிரியான குளிப்பு கடமையான நிலையில அந்த உறவினர்கிட்ட வந்து நீங்க ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க ரொம்பவுமே சங்கடத்துக்கும் மன வேதனைக்கும் ஆளாகிறாங்க. ஆனா என்ன ஒரு நிலைமையாக இருந்தாலும் அந்த ஜனாசாவுடைய பக்கத்துல நின்று முழுசா அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமையும் நிறைவேற்றுவதற்கு அந்த உறவினர்களுக்கு தான் ரொம்பவுமே வந்து தகுதியானவங்களா அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ளணும். ஸோ குளிப்பு கடமையான நிலையில இருக்கும்போது ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அவங்கள தடை செய்யக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.